உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் உள்ள இயேசு கிறிஸ்துவ ஜெப ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா ஏ ஐ சி சி சியின் தலைவர் பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் சுமார் நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட கிறிஸ்துவ பெருமக்கள் கலந்து கொண்டு அனைவரும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பிஷப் டாக்டர் மோகன்தாஸ் பேசுகையில், இன்று உலக நாடுகள் முழுவதும் கிறிஸ்துமஸ் விழா மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் சென்னை வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகரில் உள்ள இயேசு கிறிஸ்துவ ஜெப ஆலயத்தில் கிறிஸ்துமஸ் விழா கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது என்றும், இந்த நாளில் அனைத்து மக்களும் சமத்துவமாய் சகோதரத்துவத்துடன் வாழ வேண்டும் என்றும், கிறிஸ்துமஸ் என்றாலே மகிழ்ச்சி பொங்கும் நாளாகும். இந்த நன்னாளில் அனைத்து மக்களும் ஜாதி, மதம், மொழி, இனம் வேறுபாடு இன்றி ஒற்றுமையுடன் நாம் அனைவரும் வாழ்ந்திட வேண்டும். இதற்கு எல்லாம் வல்ல இறைவன் இயேசு பிரான் துணை இருப்பார் என தெரிவித்தார். இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நான்காயிரத்துக்கும் மேற்பட்ட கிறிஸ்துவ பெருமக்கள் கலந்து கொண்டு ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
கிறிஸ்துக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துதலும் சோத்திரத்தை செலுத்துகிறோம். All India Christ Church Council, All India Church Diocese, Jesus Christ Church Prayer Church சார்பாக ஹாப்பி கிறிஸ்துமஸ் வாழ்த்துதலை பிஷப் மோகன்தாஸ் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் பிறப்பை உலகம் முழுவதும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இந்த தொலைக்காட்சி பார்க்கிற அனைத்து மக்களுக்கும் நாங்கள் இப்போ எல்லா மதத்தாருக்கும், ஒன்லி கிறிஸ்டின் மட்டுமல்ல, அனைத்து மதத்தாருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு இந்த கிறிஸ்துவ பிறப்பு உலகத்தில் எல்லாரும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். பைபிள் ஒரு வசனம் சொல்கிறது, இன்றைக்கு கிருபை பெற்றவரே வாழ்க. ஆகையினால் இன்றைக்கு நாட்களிலே ஒருவேளை மரியாதை அம்மா மேலே தேவத்தை பிரவேசித்து கிருபை பெற்றவளேன்னு ஒரு வார்த்தை. ஒருவேளை இந்த தொலைக்காட்சி பார்க்கிற உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு பாரம், ஏதோ ஒரு துக்கம், ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு கண்ணீர், ஏதோ ஒரு வேதனை இருப்பேனால் இன்றைக்கு சொல்லுகிறார், இந்த கிறிஸ்துவ பிறப்பு மூலமாக உங்க மேல ஒரு கிருபை நிச்சயமாக வரும். அன்றைக்கு மரியாதை கிருபை பெற்றது போல் உங்க ஒவ்வொரு வீட்டுக்குள்ளே ஒரு கிருபை, ஒவ்வொரு தனிப்பட்ட ஒரு கிருபை. கிருபை என்றால் பிளஸ்ஸிங். ஒருவேளை பிளஸ்ஸிங் இல்லாத இருக்கிற உங்க வாழ்க்கை யாரா இருந்தாலும் இந்த கிறிஸ்துமஸ் பிறப்பு ஒரு பிளஸ்ஸிங் வாழ்க்கையில வரும். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். இரண்டாவது சொன்னார் ஆண்டவர், இருள் நீங்க போகிறது. கிருபை மட்டுமல்ல, உங்க வாழ்க்கையில ஏதோ ஒரு துக்கமான காரியம், ஏதோ ஒரு பாரமான காரியம், ஏதோ ஒரு இல்லாத சம்பவங்கள். இருள் என்றால் துக்கம், கண்ணீர். ஒருவேளை இந்த கிறிஸ்துமஸ் பண்டிகையில ஏதோ ஒரு இருள், ஏதோ ஒரு துக்கம், ஏதோ ஒரு கண்ணீரான வாழ்க்கை இருக்குமானால் நிச்சயமாகவே இயேசு கிறிஸ்து லூக்கா இரண்டு பத்து சொல்கிறது, அன்றைக்கு மேய்ப்பர்கள் மந்தையை மேய்த்துக் கொண்டிருக்கும் போது ஒரு ஒளி வீசுகிறது.
உங்க வாழ்க்கை ஒளி வீசும், மெய்யான ஒளி வீசும். அன்னைக்கு மேய்ப்பர்கள் வாழ்க்கை மட்டுமல்ல, இருளிலிருந்து வாழ்ந்த வாழ்க்கையில வே- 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 ஒரு ஒளி வீசுறது போல் ஒரு வெளிச்சம் உங்க வாழ்க்கையில உங்க துக்கம் சந்தோஷம் மாறும்னு சொல்லி ஹாப்பி கிறிஸ்மஸ் வாழ்த்து சொல்லி முடிக்கிறேன். A I C C chairman Bishop Mohandas.